ஈவினிங் போய் அந்த பஜ்ஜி போண்டா சாப்பிட்றாரு பார்த்தீங்களா, அதில் தான் ஹார்ட் அட்டாக் வரும். ஸோ நான்வெஜ்ஜில் வந்து ரெட் மீட் நிறையா பீஃப், போர்க், மட்டன் நிறையா சாப்பிட்டாங்கன்னா ரிஸ்க்ஸ் ஹையர், சரிங்களா? ஏன்னா அதில் கொலஸ்ட்ரால் லெவல்ஸ்லாம் ரொம்ப அதிகம். ஹார்ட் அட்டாக்னா என்னென்னா இதயத்துக்கு போகிற ரத்த ஓட்டம் அடைப்பு ஏற்பட்டுரும். cardiac arrest வந்து ஃபஸ்ட் அட்டாக்லேயும் வரலாம், பத்தாவது அட்டாக்லேயும் வரலாம்.
மோஸ்ட் ஆஃப் the time இந்த cardiac arrest இல்லை ஹார்ட் அட்டாக் பார்த்தோம் அப்படின்னா யூஸ்வலாக வந்து நைட் நேரத்தில் தான் நடக்குது. அதுக்கு என்ன காரணம்?
பிளட் ப்ரெஷர்லேயும் வரலாம், டயபெட்டிஸ்லேயும் வரலாம். ஆனால் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரே இடம் சார், இங்கே ஒரு இடத்துல மட்டும்தான் சார், இங்கே ஒரு இடத்துல மட்டும் சுருக்கு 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 குத்துற மாதிரி இருக்குது. எல்லா இடத்துலையும் இல்லை, ஒரு இடம் மட்டும்தான். அது இதய வலி இல்லை. அந்த ஒரு செகண்ட் வருது போயிடுது, அதுக்கப்புறம் வலியே இல்லை. ஆனால் அந்த வலி பயங்கரமாக இருந்துச்சு எனக்கு. உள்ள ஊசி ஏற்றுற மாதிரி சரக்குன்னு அப்படி வந்துச்சு. ஆனால் அடுத்த விஷயம் இல்லை, நான் அது மாரடைப்பு இல்லை.
இப்போ ஃபேமிலியில் யாருக்காவது அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னா அவருடைய பையனுக்கும் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சப்போஸ் நிறைய ப்ரான்ஸ், கிராப் அது ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கும் வந்து கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய நான்வெஜ் சாப்பிடுவாங்க, நைட்டு ஒழுங்காக தூங்க மாட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒல்லியாக இருக்கவங்களுக்கும் மாரடைப்பு வரும். ஹார்ட்டை பாதுகாக்கிறதுக்குன்னு வந்து நீங்கள் வந்து முதல்ல நல்லா தூங்கணும், அதான் ஃபஸ்ட்டு.
ஹார்ட் அட்டாக் வந்து விழுந்துடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனாக என்ன சார் பண்ணணும்?
ரெஸ்பான்சிபிள் சிஸ்டம் ஃபஸ்ட்டு வந்து அவர் மயங்கி கீழே விழுறாரு, ஆனால் நெஞ்சு வலி நீங்கள் நினைக்கிறீங்க. சம்டைம்ஸ் வந்து நிறைய பேருக்கு மாரடைப்பு இல்லாமல் மயங்கி விழுந்திருப்பாங்க. அவங்கள உட்கார தூக்கி உட்கார வைக்க தான் பார்ப்பாங்க, படுக்க வச்சுட்டு காலை தூக்கிடுது. ஆனால் அப்பா வந்து க்ளீன் ஹேபிட் ஸ்மோக்கர் கிடையாது, அவர் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போகிற ஹார்ட் ஒர்க்கர். அந்த வயசுலேயே வந்துருச்சுன்னா அவங்களோட பசங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பத்து வருஷம் குறைச்சிக்கணும்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஹார்ட் அட்டாக்கும் கார்டியாக் அரெஸ்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் டாக்டர்?
பெரிய வித்தியாசம் ஆக்சுவலாக. ஏன்னா நிறைய பேர் வந்து ஹார்ட் அட்டாக்கே வந்து கார்டியாக் அரெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க. கார்டியாக் அரெஸ்ட்னால் இதயம் நின்றுச்சு. நின்றுச்சுன்னா இதயத்துக்கு வேலை என்ன? பம்பிங் தான் வேலை. இதயம் இப்படி பம்ப் பண்ணும். பம்ப் பண்ணி சர்க்குலேஷன், மூளைக்கு ரத்தம் ஓட்டம், கைக்கு ரத்த ஓட்டம், காலுக்கு ரத்தம் ஓட்டம். ஸோ இதயம் நின்றுச்சுன்னா அது வந்து அந்த பேஷண்ட் வந்து உயிரை இழந்துட்டாருன்னு அர்த்தம். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, இதயம் நின்றுச்சு அப்படியே வேலை செய்யாமனா மயங்கிடுவாங்க. அவங்களுக்கு நினைவே இருக்காது, பேச மாட்டாங்க, பல்ஸ் இருக்காது, பிபி ரெக்கார்ட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு வந்து சிபிஆர், கார்டியோ பல்மனரி ரிசசிட்டேஷன் சொல்லுவாங்க. மேலே நெஞ்சு மேலே அழுத்தணும் நம்ம, அப்போ தான் இதயம் பம்ப் பண்ணணும். ஹார்ட் அட்டாக்னா என்னென்னா இதயத்துக்கு போகிற ரத்த ஓட்டம் அடைப்பு ஏற்பட்டிருக்கு, அவ்வளோதான். அந்த இதயம் பம்ப் பண்ணிட்டு தான் இருக்குது, ஆனால் ஒழுங்காக பம்ப் பண்ணலை. அந்த ரத்தம் ஓட்டம் அடைப்பட்டனால நெஞ்சு வலிக்குது, மூச்சு வாங்கும், வேர்த்துரும். அப்பையும் cardiac arrest ஆகலை, ஹார்ட் செயல்பட்டுட்டு தான் இருக்குது. ஸோ அவர் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கார், நடமாடிட்டு இருக்கார், ஹார்ட் அட்டாக் மட்டும்தான். அந்த மாரடைப்பை நீங்கள் ட்ரீட் பண்ணாமல் விட்டால் it will lead on to cardiac arrest.
அந்த இதயம் நின்றதுக்கு அதுக்கப்புறம் வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஹார்ட் அட்டாக்னா மாரடைப்பு, மாரடைப்புனா ரத்தம் ஓட்டம் அடைப்பு மட்டும்தான். கார்டியாக் அரெஸ்ட்னா இதயமே செயல்படாமல் நின்றுச்சு.
cardiac arrest நடந்தது அப்படின்னா அவர் அவ்வளோதான் உயிரிழந்துட்டாருன்னு அர்த்தமா, இல்லை ஏதாவது காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆ ஆ காப்பாற்று நிறைய பேர் வந்து அந்த மாதிரி கிளினிக்கலி டெட், அதாவது நீங்கள் நீங்கள் டெக்னிக்கலாக பேசுனீங்கன்னா அந்த அந்த டைமில் உயிர் இல்லை, ஸோ நினைவில்லை, ஸோ நீங்கள் உடனே சிபிஆர் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ இப்போ ஒரு பேஷண்ட் வந்து ஒரு எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டில் லக்கிலி டாக்டர்ஸ் அங்கெல்லாம் இருக்காங்கன்ற ஒரு சுச்சுவேஷனில் cardiac arrest ஆகுதுன்னா நாங்கள் சிபிஆர் ஆரம்பிப்போம். இதை மாதிரி நாங்கள் ஒன் ஹவர் கண்டினியூஸாக ஹார்ட்டை ப்ரெஸ் பண்ணி ஷாக் கொடுத்துலாம் ரிவைவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒன் ஹவர் வந்து technically he was not alive, அந்த ஹார்ட்டை பம்ப் பண்ணி திருப்பி உயிர் பழைச்சவங்களாம் இருக்காங்க.
இப்போ இந்த cardiac arrest ஒருத்தருக்கு ஏற்படுது, எமர்ஜென்சி வார்டில் அட்மிட் ஆயிருக்கா அப்படின்னா எவ்வளோ சதவீத வாய்ப்பு இருக்குது அவர் ரிக்கவர் ஆகிறது?
In hospital arrest, outside hospital cardiac arrest. Outside ஹாஸ்பிட்டல்னால் இப்போ நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் ஒருத்தர் cardiac arrest, மாரடைப்பில் cardiac arrest கொலாப்ஸ் ஆகிட்டார், ஹார்ட் வேலை செய்யலை, நீங்கள் இங்கேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகுமா ஆம்புலன்ஸ் வந்து நீங்கள் தூக்கிட்டு ஓடுறீங்க, அவர் பழைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. மாரடைப்பு வேறு விஷயம், நெஞ்சு வலிக்குது, ஸ்வெட்டிங்காக இருக்குது, ஆம்புலன்ஸ் கூட்டு வண்டி ஏற்றுறீங்க, கூப்பிட்டு போகிறீங்க, yes he will still live. But இங்கே கொலாப்ஸ் ஆகி பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம். அன்லஸ் ஒரு டீம் ஆஃப் ஒரு ஒரு சிபிஆர் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், இன்னொருத்தர் வந்து ஃபஸ்ட் எய்ட் அட்டன் பண்ணி ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணி சிபிஆர் கண்டினியூஸாக பண்ணணும், விடக்கூடாது. நீங்கள் சிபிஆர் பண்ணாமல் விட்டிங்கன்னா இதயம் மூவே ஆகலை, இனிமேல் மூளைக்கு ரத்தம் ஓட்டம் போகாது, மூளை சிதைவாயிரும், பிரெயின் டெத் ஆயிரும். அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே உங்களுக்கு பிரெயினுக்கு ரத்தம் ஓட்டம் போகலன்னா அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. இன் ஹாஸ்பிட்டல் cardiac arrest, அதாவது எங்கள் எங்கள் வார்டில் இல்லாட்டா எங்களோட ஓபிக்கு வந்து உட்காந்துருப்பாங்க, நெஞ்சு வலிச்சு சார் நேற்றுலேருந்துன்னா அப்படியே மயங்கிடுவாங்க, ஹார்ட் நின்றுச்சு. நாங்கள் உடனே ஒரு எமர்ஜென்சி டாக்டர்லாம் கூப்பிட்டு அங்கேயே சிபிஆர் பண்ணி இன் ஹாஸ்பிட்டல் அரெஸ்ட் பொழ பொழைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ ஹார்ட் அட்டாக்குடைய ஃபைனல் ஸ்டேஜ் தான் வந்து cardiac arrest? ஏன்னா ஹார்ட் அட்டாக் வந்து முதல் தடவை வருதுன்றாங்க, அடுத்து வந்து செகண்ட் அட்டாக்குன்றாங்க, தேர்ட் அட்டாக்குன்றாங்க, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ இத்தனை அட்டாக் வந்த பிறகு தான் cardiac arrest வருமா, இல்லை வந்து cardiac arrest அப்படின்றது சடனாக நடக்கிறதா?
cardiac arrest வந்து ஃபஸ்ட் அட்டாக்லேயும் வரலாம், பத்தாவது அட்டாக்லேயும் வரலாம். நீங்கள் வந்து இந்த சினிமாவில் சொல்கிற மாதிரி ஃபஸ்ட் அட்டாக் வந்துருச்சு, இன்னும் ரெண்டு வாட்டி தான் பொழைப்பார், மூணாவது வாட்டி பொழைக்க மாட்டேன், அப்படி கிடையாது. That's myth. So minor heart attack இருக்குது, மேஜர் ஹார்ட் அட்டாக் இருக்குது, அது மாதிரி பல ஹார்ட் அட்டாக்கள் வரலாம், பத்து பதினஞ்சு ஹார்ட் அட்டாக் கூட வரலாம். அந்த அந்த மனிதர் இன்னும் உயிரோடையே இருக்கலாம். இந்த cardiac arrest வந்து எப்போ வேணாலும் ஹார்ட்டு நிற்கும், ஃபஸ்ட் அட்டாக்லேயே நிற்கும். சில பேர் வாக்கிங் போயிட்டுருப்பாங்க, அப்படியே நெஞ்சை பிடிப்பாங்க, அப்படியே விழுந்து இறந்துடுறாங்க. நீங்கள் சொல்ல நைட்டு தூங்கி தூங்க போனால் இருப்பா, எந்திரிக்கல. So that's a massive attack. அவருக்கு தெரிஞ்சிருக்க கூட தெரிஞ்சிருக்காது. ஹார்ட்டு வந்து ஃபிப்ரிலேட்னு சொல்லுவாங்க, இந்த ரத்த ஓட்டம் போகாமல் ஹார்ட் துடிச்சு அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அது நீங்கள் கண்டும் பிடிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டுலேயும் நடக்கலாம், பத்தாவது வாட்டி அட்டாக் வரும்போதும் நடக்கலாம். Any time it can happen.
இந்த cardiac arrest அப்படின்றது என்னென்ன சினாரியோஸில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது? இல்லை ஏதாவது ஒரு சிம்டம்ஸை அதை காமிக்குமா?
சி மாரடைப்புனால வர cardiac arrest வந்து ஃபஸ்ட்டு நெஞ்சு வலியெல்லாம் இருந்திருக்கும் இந்த மனிதர். அதாவது நிறைய பேர் வந்து இந்த ஐடி ப்ரொஃபஷன்ஸ்லாம் எங்களுக்கு வருவாங்க ஹார்ட் அட்டாக்கோட. சார் ஒரு வாரமாகவே அவர் வந்து ஏதோ அசிடிட்டி அசிடிட்டின்னு நினச்சிட்டு இருந்தார். அது வந்து பார்த்தா இப்போ நீங்கள் ஹார்ட் அட்டாக்னு தான் சொல்கிறீங்க. ஸோ அப்போலேருந்தே வந்து நெஞ்சு வலி தான். ஸோ அந்த மனிதரால் கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியாது, மூச்சு வாங்கும். சரிங்களா? அப்போவே போன வாரம் நல்லா தானே இருந்த, இப்போ ஏன் உனக்கு மூச்சு வாங்குது, கொஞ்சம் தெரிலப்பா, கொஞ்சம் நடந்தாலே மூச்சு வாங்குறேன், உடனே டாக்டர் போய் பார்க்கணும். ஸோ அதெல்லாம் initial presentation of heart attack. So அந்த ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி வரதுக்கு முன்னாடி அதுக்கு அறிகுறிகள் காட்டுது. அதை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா, மிஸ் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ நம்ம அசிடிட்டின்னு நினச்சிட்டு அந்த எரிச்சலை மிஸ் பண்ணிட்டோம்னா அது will lead on to a massive attack that will lead on to a cardiac arrest.
Most of the time இந்த cardiac arrest இல்லை ஹார்ட் அட்டாக் பார்த்தோம் அப்படின்னா யூஸ்வலாக வந்து நைட் நேரத்தில் தான் நடக்குது. அதுக்கு என்ன காரணம்?
நைட் நேரத்தோட ஓட ஏர்லி மார்னிங்ஸ் வந்து ரொம்ப ஹை. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம தூங்கி அப்சல்யூட் பெட் ரெஸ்ட், அமைதியாக இருந்து அப்போ தான் ஆரம்பிப்போம் நம்ம ஒர்க்கை. ஆரம்பிக்கும் போது நம்ம அட்ரினலின் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும், சர்ஜ் ஆரம்பிக்கும். ஃபோன் வரும், கிளம்புங்க டைம் ஆச்சு, டிராஃபிக் ஆயிடுச்சு, வாங்க போகலாம். அந்த ஒரு ஹரி, அந்த ஹரியில் வந்து உங்கள் ஹார்ட் பீட் அதிகமாகும், பிபி அதிகமாகும். அந்த டைமில் வந்து மாரடைப்புகள் வாய்ப்புகள் அதிகம்.
இப்போ பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருந்தால் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்குமா, இல்லை வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தால் அதிகமான வாய்ப்பு இருக்கா?
பிளட் ப்ரெஷர்லேயும் வரலாம், டயபெட்டிஸ்லேயும் வரலாம். ஆனால் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சர்க்கரை உடம்புல இருக்கிறது வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன், சரிங்களா? ரத்த குழாய்கள்லாம் பழுதடைஞ்சிரும், சீக்கிரம் பழுதடைஞ்சிரும். ஓகே, பிபிலையும் பழுதடையும், பட் சர்க்கரை வியாதி அளவுக்கு கிடையாது. In fact sugar patient is equivalent to heart டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ சுகர் பேஷண்ட் இருந்தாலே கண்ணு பாதிக்கலாம். ஏன்? அந்த கண்ணில் இருக்க நரம்புகள் பாதிக்குது, ரத்த குழாய்கள் பாதிக்குது, கிட்னி பாதிக்கும், நெஃப்ரோபதி. சுகர் வந்துருச்சுப்பா, அப்படியே கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஸ்லோவாக வந்துருச்சு அப்படின்னா அந்த ரத்த ஓட்டங்கள் பாதிக்குது. அதே தான் ஹார்ட்டும். So sugar contains more risk than B P.
இப்போ சில பேர் வந்து ஒரு அஞ்சு நாளாக இந்த பக்கம் இடதுபுறமாக வலிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் ஆனால் வந்து கொஞ்ச நேரம் வலிக்கும், அதுக்கு பிறகு சரியாயிரும், அந்த மாதிரியான சிம்டம்ஸோடு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஹார்ட் அட்டாக்கான அறிகுறிகளா?
Not necessary. அது வந்து ஒரு சதைப்பிடிப்பாக கூட இருக்கலாம். நான் வேணால் இப்போ வந்து ஒரு மாரடைப்பு எப்படி ப்ரெசென்ட் ஆகும், ஒரு சதைப்பிடிப்பு எப்படி இருக்கும்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ மாரடைப்புனா எப்படி இருக்கும்? நெஞ்சு ஃபுல்லாக இருக்கும் வலி, ஆர் ஒரு லோக்கலைஸாக அழுத்துற மாதிரி வலிக்கும். அந்த அழுத்துற மாதிரி வலி இதுக்கு முன்னாடி நீங்கள் அதை அனுபவிச்சிருக்கவே மாட்டீங்க.
அடைக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரம் நடந்தால் அந்த வலி அதிகமாகும். நான் நின்றுட்டேன், அந்த வலியும் கம்மியாயிருச்சு. இந்த வலி வந்து ரெண்டு சைடும் பரவலாம், ரெண்டு தோள்பட்டைக்கும், இடது பக்கம் தான் பரவணும்லாம் அவசியம் இல்லை. ரெண்டு தோள்பட்டை, தாடை வலி, முதுகு அப்பர் பேக் முதுகு வலி, சரிங்களா? ஸ்வெட்டிங் ஆயிரும். நிறைய பேர் வாந்தி எடுத்துருவாங்க. நிறைய பேர் மோஷன் போகணும், பாத்ரூம்க்கு அர்ஜென்ட்டாக போகணும், அப்போ தான் எனக்கு ரிலீஃப் இருக்கும். மூச்சு வாங்க ஆரம்பிக்கும், சரிங்களா? ஸோ இதை மாதிரி தான் அந்த ப்ரெசன்டேஷன் இருக்கும். சில பேர் வந்து அசிடிட்டி, எரிச்சல் இருக்குது, கொஞ்சம் தூரம் நடந்தாலே எரிச்சல் இருக்குது, இல்லட்டா என்ன சாப்பிட்டாலும், ஒரு தயிர் சாதம் சாப்பிட்டா வயிறு எரியக்கூடாது, சிக்கன் பிரியாணி காரமாக சாப்பிட்டா தான் வயிறு எரியணும். ஸோ தயிர் சாதம் சாப்பிட்டாலும் வயிறு எரிச்சலாக இருக்குது, ஜீரணிக்க மாட்டேங்குது, நான் ஒரு அசிடிட்டி மாத்திரை போடணும், அப்போ தான் எனக்கு ஜீரணிக்குது, அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதை ஹார்ட்டை போய் நம்ம செக் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ எது எந்த வலி மாரடைப்பு வலி இல்லை, ஒரே இடம் சார், இங்கே ஒரு இடத்துல மட்டும்தான் சார், இங்கே ஒரு இடத்துல மட்டும் சுருக்கு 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 குத்துற மாதிரி இருக்குது, ஃபிங்கர் பாயிண்ட் ஒரு இடம் மட்டும்தான், எல்லா இடத்துலையும் இல்லை, ஒரு இடம் மட்டும்தான், அது இதய வலி இல்லை. ப்ரிக்கிங் பெயின், சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்துது, அந்த ஒரு செகண்ட் வருது போயிடுது, அதுக்கப்புறம் வலியே இல்லை. ஆனால் அந்த வலி பயங்கரமாக இருந்துச்சு எனக்கு, உள்ள ஊசி ஏற்றுற மாதிரி சரக்குன்னு அப்படி வந்துச்சு, ஆனால் அடுத்த விஷயம் இல்லை, அது மாரடைப்பு இல்லை. கை இப்படி தூக்குனேன் வலிக்குது, ஷோல்டர் திருப்புனேன் வலிக்குது. இப்போ உங்கள் நண்பருக்கு இங்கே வலி இருக்குதுன்னா அழுத்தி பாருங்க, அங்கே போய் எங்கேப்பா வலிக்குது, இங்கே அழு அழுத்துங்க, அழுத்துனா வலிக்குதுயா, நீ பண்ணால் நல்லா இருக்கு, கொஞ்சம் செதை பிடிக்குது அது, சரிங்களா? நான் நிறையா இன்றைக்கி chapati, chicken gravy, paneer butter masala நிறையா சாப்பிட்டோம் அப்படின்னு ஃபுல்லாக அடைச்சா மாதிரி இருக்குன்னு எரிச்சலாக இருக்குது, மாரடைப்பு வாய்ப்புகள் கிடையாது, நீங்கள் நிறையா சாப்பிட்ருக்கீங்க. ஸோ நீங்களே உங்கள் கேள்வியும் கேட்டுக்கலாம். நான் ஆணா, புகைப்பிடிப்பவரா, சர்க்கரை வியாதி இருக்கா, இன்றைக்கி காலையில் நான் ஜாகிங்லாம் போயிட்டு வந்தேனே போகலையா, இந்த மாதிரி எரிச்சலாக வந்துட்டுருக்கே, அடைக்கிற மாதிரி இருக்கே, எஸ் மாரடைப்பு வாய்ப்புகள் அதிகம். நான் பெண்ணா இல்லை ஆணாவே இருக்கட்டும், நான் ஸ்மோக்கர், நான் டெய்லி ஜாகிங் போவேன், டெய்லி ஜிம் பண்ணிகிட்ருக்கேன், ஸ்ட்ரிக்ட் டயட் மெயின்டைன் பண்ணுறேன், நல்லா தூங்குறேன், நிம்மதியாக இருக்கேன், இது வாய்ப்புகள் கம்மி. ஸோ இப்படி தான் வித்தியாசப்படுத்தி.
இப்போ தசைப்பிடிப்பு வந்து ஒருத்தருக்கு எவ்வளோ நாட்கள் இருக்கலாம்? இப்போ வந்து பத்து நாள் இருபது நாள் ஓகே. இதே இது வந்து அவருக்கு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தசைப்பிடிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கா?
இல்லை, அந்த தசைப்பிடிப்புனால மாரடைப்புலாம் வராது. அவருக்கு ஏதோ ஸ்பைனில் ஏதோ பெயின் இருக்கும், ஸ்பைனில் ஒரு நர்வு டேப் ட்ராப் ஆகிருக்கும், அது க்ரானிக் பெயின். அது நீங்கள் ஏதாவது எம்ஆர்ஐ பண்ணிங்கன்னா ஆர்த்தோ டாக்டர் சொல்லுவார், இது இது டிஸ்க் பல்ஜ் இருக்குப்பா, ஒழுங்காக உட்காரு, கொஞ்சம் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ்லாம் பண்ணு, ஃபிசியோதெரப்பி பண்ணுங்க, க்ரானிக் பெயின். ஸோ அந்த க்ரானிக் பெயின் வந்து ஹார்ட் அட்டாக்குக்கெலாம் போயிட்டு விட்டுறாது. ஆனால் நான் சொன்ன மாதிரி நடந்தால் அடைக்கிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி வலி வந்து ஆறு மாதமாக இருக்கும். அவங்க வந்து நடக்க மாட்டாங்க, ஒரே அவங்களுக்கு என்ன பயம்னா ஹாஸ்பிட்டல் போனால் இதை பண்ண சொல்லுவாங்க, அதை பண்ண சொல்லுவாங்கன்னு அவருக்கு ஒரு பயத்தில் உட்காந்துருப்பார்.
குறைச்சிக்கிட்டே வந்திருப்பார். அப்பா சன் பையன் பார்ப்பார், எங்கள் அப்பா வந்து கொஞ்ச நாளாக வாக்கிங்லாம் போயிட்டு இருந்தார், இப்போ பண்ணவே மாட்டேங்கிறாரு, ஏன்னு கேட்டால் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, அசதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார் டாக்டர்னு சொல்லுவார். அப்போ அது அப்போவே ஆரம்பிச்சிருக்கோம் ஆறு மாதமாக. ஸோ அதான் இதயத்தினால வர வலி தான் வெளிப்பாடு. அது இந்த செதைப்பிடிப்புனாலையோ அசிடிட்டினாலேயோ ஹார்ட் அட்டாக்லாம் வராது.
இப்போ ஃபேமிலியில் யாருக்காவது அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னா அவருடைய பையனுக்கும் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சப்போஸ் ஃபாதருக்கு வந்து அப்பாக்கோ அம்மாக்கோ ஒரு ஐம்பது வயசுலேயே, அவர் நாற்பத்தஞ்சு வயசுலேயே வந்துருச்சு. ஆனால் அப்பா வந்து க்ளீன் ஹேபிட் ஸ்மோக்கர் கிடையாது, அவர் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போகிற ஹார்ட் ஒர்க்கர், அந்த வயசுலேயே வந்துருச்சுன்னா அவங்களோட பசங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பத்து வருஷம் குறைச்சிக்கணும். ஏன்னா முப்பத்தஞ்சு அவர் நாற்பத்தஞ்சு வயசில் அட்டாக் வந்துச்சுன்னா பசங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசுலேயே ரிஸ்க் அதிகம். ஏன்னா உங்கள் அப்பாக்கே அந்த அந்த ஏஜ் குரூப்லேயே அந்த மாதிரி டைம்ஸ்லேயே வந்துருச்சுன்னா இப்போ இருக்கிற current stress and tension and work ப்ரெஷரில் டெஃபினட்டாக அவருக்கு ஏர்லியராக வர வாய்ப்புகள், ஜெனட்டிக்ஸ் வா வாய்ப்பு உண்டு. அவங்க என் சிஸ்டருக்கு பைபாஸ் பண்ணிட்டாங்க, என்னோடய பிரதருக்கு வந்து சடன் கார்டியாக் டெத்து, சடனாக இறந்து போயிட்டார். ஸோ இந்த மாதிரி ஹிஸ்ட்ரிலாம் இருக்கும்போது ஃபேமிலி ஃபுல்லாக வந்து இந்த ட்ரெட்மில்லாம் செக்கப்லாம் பண்ணி பார்த்துக்கணும், ரொம்ப முக்கியம்.
டாக்டர், இப்போ பிஸ்னஸ் செய்யக்கூடிய நிறைய பேர் வந்து அவங்களுடைய மீல்ஸை வந்து ஸ்கிப் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு கிளைண்ட் மீட்டிங் போயிருப்பாங்க, அங்கே வந்து டைம் ஆகிருக்கும். ஸோ அப்போ வந்து அவங்க வந்து சாப்பிட்ருக்க மாட்டாங்க. மதியம் லஞ்சை ஸ்கிப் பண்ணிவிட்டு three o'clock four o'clock போல் ஏதாவது பஜ்ஜி வடை ஏதாவது சாப்பிட்டு அப்படியே வந்திருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம பார்க்க முடியுது, நிறைய ஸ்டோரிஸ் கேட்க முடியுது. இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து ஹார்ட் அட்டாக் அப்படின்றது வேகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதாவது ஒரு மூணு மீல்ஸ் நீங்கள் சாப்பிடணும் பெர் டே, ஏதோ ஒரு மீல்ஸை கட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வருமா?
அப்படிலாம் வராது. இப்போ வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்லாம் வெயிட்டு குறைக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல ஆப்ஷனாக இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் ஒரு பிக் மீல் அண்ட் ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஒரு நல்ல மீல், அவ்வளோதான். அதுக்கு நடுவில் ஒன்றுமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ இவர் மத்தியானம் லஞ்சு ஸ்கிப் பண்ணதுனால அவருக்கு ஹார்ட் அட்டாக் வராது. ஆனால் ஈவினிங் போய் அந்த பஜ்ஜி போண்டா சாப்பிட்றாரு பார்த்தீங்களா, அதில் தான் ஹார்ட் அட்டாக் வரும். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் போயிட்டு அப்பா எனக்கு பயங்கரமாக பசிக்குதுப்பா, இருக்கிறது எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அது dangerous. Okay, so once in a while நீங்கள் வந்து ஹோட்டல் சாப்பாடோ சரி, ஒரு உங்கள் பஜ்ஜி சமோசா உங்களை ஆசைப்படுறதோ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஃபைன். அதையே நீங்கள் டெய்லி ரொட்டீனாக வாப்பா ஆஃபீஸ் முடிஞ்சிச்சு ஒரு டீ குடிச்சிட்டு ஒரு ஒரு காஃபி ஒரு சிகரெட்டை முடிச்சுட்டு நம்ம போய் கிளம்பிடுவோம், ஒரு சமோசா சாப்பிட்டு அந்த நம்ம கீழே அதுக்குன்னே ஒரு கடை போட்டு வச்சுருப்பாங்க, அவர்கிட்ட போய் சாப்பிட்டு கிளம்புனிங்கன்னா அது ப்ராப்ளம். ஸோ அது வந்து ஒன்ஸ் ஒரு சாட்டர்டே ஈவினிங், அதாவது வீக்கெண்ட் முடியுது, will have a சின்ன பார்ட்டி, அவ்வளோதான், that's okay, அதோட முடிச்சிடணும். நீங்கள் இதே டெய்லி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ப்ராப்ளம்.
லஞ்ச் ஸ்கிப் பண்ணுறதுனாலையோ, இப்போ சடனாக ஒரு மீல் ஸ்கிப் பண்ணுறதுனாலையோ ஹார்ட் அட்டாக்லாம் வராது.
டாக்டர், இப்போ நான்வெஜ் சாப்பிட்டா வந்து ஹார்ட் அட்டாக் அப்படின்றது அதிகமாக வருது, வெஜ்ஜு சாப்பிட்டா வந்து ஹார்ட் அட்டாக் வராது அப்படின்றதுனால இப்போ நிறைய பேர் வந்து வெஜ்ஜுக்கு மாறிட்டு இருக்காங்க. ஸோ நான்வெஜ் சாப்பிட்டா வந்து ஹார்ட் அட்டாக் ரேஷியோ அப்படின்றது அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ம் அப்படிலாம் கிடையாதுங்க. இன்ஃபேக்ட் இந்தியாவில் தான் உலகத்திலே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வெஜிடேரியன்ஸ் இருக்காங்க. பட் இருந்தாலும் நிறைய பேர் சர்ப்ரைஸாக கேட்பாங்க, சார் நான் வெஜிடேரியன், எனக்கு எதுக்கு ஹார்ட் அட்டாக் வரணும்? அப்படி கிடையாது. ஸோ நான் வெஜிடேரியனில் என்ன மாதிரி நான்வெஜ், வெஜிடேரியன்ஸ்லையும் என்ன மாதிரி வெஜிடேரியன் சாப்பிட்றாங்க. ஸோ நான்வெஜ்ஜில் வந்து ரெட் மீட் நிறையா பீஃப், போர்க், மட்டன் நிறையா சாப்பிட்டாங்கன்னா ரிஸ்க்ஸ் ஹையர், சரிங்களா? ஏன்னா அதில் கொலஸ்ட்ரால் லெவல்ஸ்லாம் ரொம்ப அதிகம். நிறைய ப்ரான்ஸ், கிராப் அது ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கும் வந்து கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமாக இருக்கும். லீன் மீட் செக்ஷனில் பார்த்திங்கன்னா ஃபிஷ் அண்ட் சிக்கன். அதுவும் ஃபிஷ் அண்ட் சிக்கன் சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கு அதுக்குன்னு ஃப்ரைடு ஃபிஷ் தான் சாப்பிட்ணும், வறுத்த வஞ்சரம் தான் சாப்பிட வேணாம், வறுத்த எல்லாமே வறுக்கக்கூடாது. நான் வறுத்த கோழி தான் சாப்பிடுவேன். நீங்கள் குழம்புலேயும் நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
அதில் தானே டேஸ்ட் அதிகமாக இருக்குது.
அதுதான். ஸோ அது அளவு மீறினா அமிர்தம் நஞ்சு இல்லை. ஸோ நம்ம நீங்கள் அந்த சிக்கனும் ஃபிஷ்ஷையும் வந்து நீங்கள் குழம்புல போட்டதை நீங்கள் மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணணும். இந்த ஃப்ரைடு ஃபுட்ஸை once in a while rarely அப்படி எடுத்துக்கணும், ஒன்ஸ் இன் அ வீக், அவ்வளோதான். மிச்ச நாட்டில் நாளில் வந்து கொஞ்சம் நீங்கள் உங்கள் டயட்டை மெயின்டைன் பண்ணணும். டெய்லி சிக்கன் ஃப்ரை, டெய்லி வறுத்த மீன் அப்படி சாப்பிட்டா நல்லதில்லை. அதே மாதிரி வெஜிடேரியனும் பார்த்திங்கன்னா கண்டாமினேட்டட் வெஜிடேரியனிசம்னு இருக்குது. அதாவது வெஜிடேரியன்ஸ் தான், பட் இருந்தாலும் நிறைய கீ, பட்டர் எல்லாம் சாப்பிட்டு இருப்பாங்க. இன்ஃபேக்ட் வெஜிடேரியன் பார்த்திங்கன்னா நல்லா குண்டாலாம் இருக்கவங்களாம் பார்த்தா டெய்லி பட்டர், கீ, ஒரு ஸ்வீட்டு அது மாதிரி சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்.
இப்போ சில பேர் வந்து இப்போ ப்ளூபெர்ரிஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ப்ளூபெர்ரிஸ் சாப்பிட்றது வந்து ஹார்ட் அட்டாக் ரேஷியோ வந்து கம்மி பண்ணுமா?
ப்ளூபெர்ரிஸ் தான் ஹார்ட் அட்டாக் ரேஷியோ கம்மி பண்ணுறோன்றதெல்லாம் கிடையாது. இன்ஃபேக்ட் ப்ளூபெர்ரிஸ்லாம் நம்ம ஊரில் வந்து ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறது. In fact it's a rich man's ஃபுட்டுன்னு நினைக்கிறேன். யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேயும் வெஸ்ட்டில் தான் அவங்களுக்கு ப்ளூபெர்ரிஸ்லாம் இருக்குது. அதை சாப்பிட்டு தான் அவங்களுக்கு இதெல்லாம் கம்மி முடியும். இங்கே இருக்க திராட்சை பழம், சாத்துக்குடி, நம்ம நேட்டிவ் ஃபுட்ஸை சாப்பிட்டாலே உங்களுக்கு, and blueberries does not have இதை சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் போயிடும் அப்படிலாம் கிடையாது. எனி பெரிஸ், எனி ஃப்ரூட்ஸ், நிறையா ஆன்டாக்சிடென்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் இருக்கும்போது any fruits, any colourful fruits, ஸ்ட்ராபெரியாக இருக்கட்டும், கருப்பு திராட்சையாக இருக்கட்டும், any colourful fruits are good for the body and it will prevent heart attacks.
இப்போ சில பேர் வந்து நான் ஒல்லியாக இருக்கேன், ஒல்லியாக இருக்கிறதுனால எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வருமா அப்படின்ற கேள்வியும் வைக்கிறாங்க. ஏன்னா பொதுவாக வந்து குண்டாக இருந்தால் தான் உங்களுக்கு எல்லா வியாதியும் வரும், டயபெட்டிக்ஸ்லேருந்து கேன்சர்லேருந்து ஹார்ட் அட்டாக்கு எல்லாமே வரும். பட் ஆனால் ஒல்லியாக இருக்கவங்களுக்கு வராதுன்ற ஒரு சிந்தனை முன்னாடி இருந்தது. இப்போ வந்து ஒல்லியாக இருக்கவங்களும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஜிம்முக்கு போகிறாங்க, இல்லை வேற எங்கேயாவது வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போதே திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிடறாங்க. அவங்களோட ரிலேட்டிவ்ஸே அதே மாதிரி பார்க்கறதுனால ஒல்லியாக இருந்தாலும் நமக்கு ஹார்ட் அட்டாக் வருமோ அப்படின்ற பயம் வந்து எல்லாத்துக்கும் வந்துருக்கு.
சி குண்டாக இருக்கவங்களுக்கு தான் ஹார்ட் அட்டாக் வரணும்னு கிடையவே கிடையாது. இன்ஃபேக்ட் சூப்பர் ஒபீஸ் பேஷண்ட்ஸ்லாம் வரவே மாட்டாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. பாதி நேரம் அவங்களுக்கு ப்ராப்ளம் வரதெல்லாம் முட்டி போயிடுச்சு, மூச்சு வாங்குது, கொரட்டை நிறையா வருது, அப்படி தான் இருப்பாங்க. அது ஒபிசிட்டி பேரடாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒபிசிட்டி பேரடாக்ஸ்னால் குண்டாக இருப்பாங்க, ஆனால் ஹார்ட்டில் ஹார்ட் நல்லாயிருக்கும். அவங்க மிச்ச ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதை நம்ம அது வேறு தனி டாபிக், அதை பேசுவோம் அப்புறமா. பட் ஆனால் ஒல்லியாக இருக்கவங்க வந்து அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க they are healthy, but they are not. சரிங்களா? ஒல்லியாக இருக்கவங்க நீங்கள் டெய்லி போய் உடற்பயிற்சி பண்ணுறீங்களா? Five kilometres daily or three kilometres two kilometre ஓடுனீங்களா daily? நல்லா தூங்குறீங்களா? ஏழு டு எட்டு மணி நேரம் தூங்குறீங்களா? புகை பிடிக்காமல் இருக்கீங்களா? எஸ், வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறீங்களா? குட், அவங்களுக்கு ஒன்றும் வராது. பட் சிகரெட் பிடிப்பாங்க, ஒல்லியாக தான் இருப்பாங்க, குச்சி மாதிரி இருப்பாங்க, சிகரெட் பிடிப்பாங்க, நிறைய நான்வெஜ் சாப்பிடுவாங்க, நைட்டு ஒழுங்காக தூங்க மாட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒல்லியாக இருக்கவங்களுக்கும் மாரடைப்பு வரும்.
இப்போ புகைப்பிடிப்பது, அதே மாதிரி மது அருந்துவது, இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம தவிர்த்துட்டாலே வந்து ஹார்ட் அட்டாக் நமக்கு வராமல் நம்ம தடுத்துடலாமா?
இப்போ வந்து புகை பிடிக்காதவருக்கு நீங்கள் எப்படி கேட்குறீங்கன்னா, அப்போனா புகை பிடிக்காதவருக்கு வந்து இது மாரடைப்பே வரக்கூடாதே அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அப்படி இல்லை. Cigarette is one of the risk factors. So cigarette பிடிச்சாங்கன்னா the chance of you having a heart attack is higher compared to the person who is not smoking. அவ்வளோதான். It doesn't mean that the other person will not get the heart attack. புரியுதுங்களா? ஸோ இந்த புகை பிடிக்காத மனிதருக்கு ஹார்ட் அட்டாக்கே வராதுன்னு சொல்ல முடியாது. அவருக்கு சர்க்கரை வியாதி இருக்கலாம், உடற்பயிற்சி பண்ணாமல் இருக்கலாம், ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், நிறைய ஆயிலி ஐட்டம் சாப்பிட்லாம். பட் இதெல்லாம் பண்ணிவிட்டு சிகரெட்டும் பிடிச்சிக்கிட்டு இருந்தாருன்னா சான்சஸ் இன்னும் பல மடங்கு அதிகமாகும் புகை பிடிக்கிறவர்.
இப்போ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய பேஷண்ட்ஸை பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்த்த ஒரு யூனிக்கான பேஷண்ட்டை இந்த மாதிரியான சிம்டம்ஸோடு வந்தார், ஸோ இதை வந்து ட்ரீட் பண்ணுறதுல கஷ்டமாக இருந்தது. குறிப்பாக வந்து ஹார்ட்டை நம்ம இப்படியெல்லாம் பாதுகாக்கிறது ரொம்ப அவசியம் அப்படின்னா என்ன டாக்டர்?
ஹார்ட்டை பாதுகாக்கிறதுக்குன்னு வந்து நீங்கள் வந்து முதல்ல நல்லா தூங்கணும். அதான் ஃபஸ்ட்டு. ஏழு டு எட்டு மணி நேரம் தூங்கணும். நைட்லேருந்து ஆரம்பிப்போம். காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு ஒன் ஹவர் எக்ஸசைஸ். உங்கள் காலை கடன் பல்ல தேய்க்கிறதுலேருந்து எல்லாத்தையும் வச்சுக்கோங்க ஒரு ஆஃப் அன் ஹவர். அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் நல்ல உடற்பயிற்சி, அப்புறம் நல்ல உணவு. Eat like a king for breakfast, eat like a pauper for dinner. அது பாப்பர்னால் பிச்சைக்காரனை போல் சாப்பிட வேணும். இரவில், அதாவது இரவில் சாப்பிடக்கூடாது, காலையில் நல்லா சாப்பிட்ணும். ஆஃபீஸ்க்கு வரீங்க, ஒரு அளவோட சாப்பாடு, பத்து மணி நேரம் வேலை ஆர் மேக்ஸிமம் பன்னெண்டு மணி நேரம் ட்ராவல் அதெல்லாம் வச்சுட்டு நைட்டு வந்துட்டு relax with your family. Okay, அப்போ வந்து மது அருந்துதலோ ஸ்மோக்கிங்கோ இருக்கக்கூடாது. அப்புறம் நைட்டு வந்து ரொம்ப மினிமல் ஃபுட்டு.
இப்போ ரெண்டு பழம், ஒரு டம்ளர் மில்க், ஏழு மணிக்கு மேலே சாப்பிடக்கூடாது. அப்புறம் திருப்பி நல்ல உறக்கம். இந்த சைக்கிளை மெயின்டைன் பண்ணிங்கனாலே you will be fine. நான் திடீர்னு எக்ஸசைஸ் பண்ண போகிறேன், ஜம்ப் பண்ணி நான் இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு உடனே எந்திரிச்சு பண்ணக்கூடாது. ஆரம்பம் ஸ்லோவாக ஸ்டெப் பை ஸ்டெப். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் ஜாகிங் போங்க, அதுக்கப்புறம் ஸ்லோவாக ஜிம்முக்கு எக்ஸசைஸ் பண்ண போங்க. ஏன்னா முதல் நாள் எக்ஸசைஸ் பண்ணாத ஆள் போனால் ரொம்ப உடம்பெல்லாம் வலிக்கும். இவங்க எடுத்தோன்னே நான் இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு உதாரணம் வந்து ஒரு யங் மேன், ஒரு இருபத்தஞ்சி வயசு தான். ஆனால் வந்து ஒரு ஒரு hundred kilo I T professional. I T professional நிறைய பேர் பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டேஸ் கிரிக்கெட் விளையாடுவாங்க. சாட்டர்டேஸ் வந்து ஒரு கிரவுண்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அதாவது இந்த வாரத்தில் எல்லா தப்பும் பண்ணிட்டு அன்றைக்கி ஒரு நாள் வந்து நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணோம், ஒரு ஒரு ப்ளே ஜாலியாக விளையாடுறது. ஸோ இந்த ஜென்டில்மேன் வந்து நூறு கிலோ போ போகிறாரு, நெஞ்செல்லாம் எரிச்சல், அப்படியே கொலாப்ஸ் ஆயிடுறாரு. இதில் எங்கே கிரவுண்டுலேயே. ஸோ அங்கேருந்து ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. நான் அங்கே வந்து அப்போலோ ஓஎம்ஆரில் ஒர்க் பண்ணுறேன். அப்போலோ ஆம்புலன்ஸ் போயிருச்சு, தூக்கி வண்டியில் போட்டாச்சு. அப்போ நல்லா இருக்கார். நீங்கள் சொல்கிறீங்களே cardiac arrest ஆயிடுச்சு, ஹார்ட்டு நின்றுச்சு. என்னோடய பேராமெடிக் வந்து ஆம்புலன்ஸு ஃபோ டிரைவர் சொல்லிட்டாரு, சார் சிபிஆர் போயிட்டுருக்கு, கெட் ரெடி. எனக்கு ஃபோன் வந்துருச்சு, கார்டியாலஜிஸ்ட் வந்துருங்க, எல்லோரும் ஹோல் டீமும் அசம்பிள்டு எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டில் சிபிஆர் பண்ணிகிட்டே வராரு அந்த தம்பி. நூறு கிலோ மனுஷனுக்கு. ஒல்லியாக இருக்கவங்களுக்கு சிபிஆர் நீங்கள் வந்து ஒரு ஒரு நிமிஷம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து you will sweat out, உங்களுக்கு மாரடைப்பு வந்துடும், சிபிஆர் பண்ணுறவங்களுக்கு வந்துடும். ஸோ இவர் வந்து சிபிஆர் பண்ணிகிட்டே கூட்டு வந்து ஆம்புலன்ஸ் வந்து இறக்கிட்டாங்க. சிபிஆர் பண்ணிகிட்டு இருக்கோம், இருபது நிமிஷம் ஆகுது, முப்பது நிமிஷம் ஹார்ட் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஃபைனலி ஹார்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு முப்பது நிமிஷம். உடனே நாங்கள் அவர் பை the time வென்டிலேட்டரில் தான் பண்ணணும். அவர் நம்ம அவர் மூச்சு விட மாட்டார், நினைவு அப்போ கொஞ்சம் இருக்காது, கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருப்பாங்களா. வென்டிலேட்டரில் போட்டு அவரை கேத்தலாப்னு சொல்லுவாங்க, ஆன்ஜியோகிராம் பண்ணுற இடத்துக்கு கொண்டு போயிட்டு திருப்பி அங்கே cardiac arrest, திருப்பி சிபிஆர், திருப்பி ஷாக்கு. அந்த சிபிஆர் பண்ணிவிட்டு ஆன்ஜியோகிராம் பண்ணி ஒரு ரத்த குழாய் அடைப்பு இருந்துச்சு, அதை நீக்கியாச்சு. அடைப்பு நீக்கி ஒரு வென்டிலேட்டர்லாம் வச்சு ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆச்சு அவர் பொழைச்சி வெளில வர்றதுக்கு. அப்புறம் அவரை காப்பாற்றி வீட்டுக்கு அனுப்பிச்சு, கொஞ்சம் வெயிட்டெல்லாம் குறைங்க, திடீர்னு ஒரு நாள் போய் எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு போயிட்டு இருக்கலாம் நிற்காதீங்க, கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள், லைஃப் ஸ்டைல் மாடிஃபை பண்ணுங்கள். அவர் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்துச்சு, பேட் லைஃப் ஸ்டைல், எக்ஸசைஸ் இல்லை, ஓவர் வெயிட். ஸோ இதெல்லாம் காரணம்.
இப்போ நம்ம பப்ளிக்காக போகும்போது ஏதோ ஒரு மாலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். மாலில் வந்து திடீர்னு ஒருத்தர் நம்ம பக்கத்தில் நின்னவர் இது மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்து விழுந்துடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனாக என்ன சார் பண்ணணும்?
ரெஸ்பான்சிபிள் சிஸ்டம் ஃபஸ்ட்டு வந்து அவர் மயங்கி கீழே விழுறாரு, ஆனால் நெஞ்சு வலி நீங்கள் நினைக்கிறீங்க. ஸோ பல்ஸ் இருக்கான்னு பாருங்கள். கெரோட்டட்னு சொல்லுவாங்க, மேஜர் ரத்த நம்ம சில டைம் கையிலலாம் நம்மளுக்கு உங்களால் பிடிக்க எக்ஸ்பீரியன்ஸ் வரும். கையில் பார்க்குறதுக்கு. கழுத்தில் நீங்கள் எப்படி கை வச்சாலும் தெரியும் உங்களுக்கே. தொட்டு பார்த்தீங்கன்னா தட்டர் இப்படி பிடிக்கக்கூடாது, இப்படி.
தட்டு சத்தம் கேட்கலன்னா நீங்கள் சிபிஆர் தான் பண்ண. அவரும் நினைவில் இல்லை, சில்லுன்னு ஆயிடுச்சு கையெல்லாம்னா சிபிஆர். அந்த சிபிஆர்ன்றது பேசிக் லைஃப் சப்போர்ட் கோர்ஸ். அது எல்லோரும் ஃப்ரீ, எல்லா ஹாஸ்பிட்டலையும் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். அவங்க பேசிக் பிஎல்எஸ் கோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது கூப்பிட்டு ஆம்புலன்ஸை தான் நீங்கள் கூப்பிடணும், வேறு வழியே இல்லை. அதுக்கு மேலே உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. சப்போஸ் அவர் முழிச்சிருக்காரு, நெஞ்சு வலிக்குதுப்பா அப்படியே வேர்த்திருச்சு சொன்னீங்கன்னா ஆஸ்பிரின் மாத்திரை, ஆஸ்பிரின் மாத்திரை முந்நூறு மில்லிகிராம் ஒரு முந்நூற்றி இருபத்தஞ்சி மில்லிகிராம் டிஸ்பிரின்னு சொல்லுவாங்க. அது தண்ணியில் போட்டால் அது கரைஞ்சிரும். அதை எடுத்து நீங்கள் கொடுக்கணும் அவருக்கு. அதுதான் பெஸ்ட் ஃபஸ்ட் எய்டு. அதை கொடுத்துட்டு you call for the ambulance, shift him. ஏன்னா அந்த மாதிரி patient any time cardiac arrest ஆகலாம். இந்த கார்டியாக் அரெஸ்ட்டை வந்து நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியாது. பொதுமக்கள்லாம் ரொம்ப கஷ்டம் ஹேண்டில் பண்ணுறது. ஸோ அதை நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிடுறது பெட்டர்.
இப்போ சில பேர் வந்து நம்ம தூக்கிட்டு போகணுமா, இல்லை வந்து அவங்கள நடக்க வச்சுட்டு கூப்பிட்டு போகணுமா அப்படின்ற நிறைய சந்தேகங்கள் இருக்கும்.
நடக்க வைக்கக்கூடாது, நடக்க வைக்கக்கூடாது.
அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்?
இன்ஃபேக்ட் அவருக்கு எந்திரிச்சா தலை சுற்றுதுன்னா அவரை எழுப்பியே உட்கார வைக்கக்கூடாது. Stretcher or wheel chair. Sometimes வந்து நிறைய பேருக்கு மாரடைப்பு இல்லாமல் மயங்கி விழுந்திருப்பாங்க. அவங்கள உட்கார தூக்கி உட்கார வைக்க தான் பார்ப்பாங்க. படுக்க வச்சுட்டு காலை தூக்கிடுங்க. கால் பக்கம் தூக்கிட்டிங்கன்னா ரத்தம் ஓட்டம் மூளைக்கும் இதயத்துக்கும் போகும், நல்லா போகும், தலை சுத்தல் உடனே போயிடும். ஸோ நிறைய பேர் வந்து எழுப்பி உட்கார ட்ரை பண்ணுவாங்க. ஸோ படுக்க வச்சுட்டு you call for a stretcher.
இன் ஜென்ரலாக வந்து டாக்டர்ஸ்கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய டின்னரை வந்து ஏழு மணிக்குள்ளே முடிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க ஏழு மணிக்கு மேலே ஏன் சாப்பிடக்கூடாது?
நீங்கள் வந்து இப்போ ஒம்பது பத்து மணிக்கு சாப்பிட்டுட்டு உடனே போய் படுப்பீங்க. படுத்தா என்ன பண்ணும்? எருக்களிக்கும், மேலே மேலே வரும். நீங்களே அனுபவிச்சிருப்பீங்க. நீங்கள் அன்றைக்கி கோ ஃபார் அ பார்ட்டி, நல்லா சாப்பிட்டுட்டு வந்து படுத்தா படுக்கவே முடியாது. இப்படி திரும்பி படுப்போம், இப்படி திருப்போம், எருக்களிக்கும். போய் ஒரு ஜெலுசில் குடிப்பீங்க, தண்ணியை குடிப்பீங்க, ஏப்பம் விடுவீங்க. ஸோ அந்த டைஜஷனே நடக்காது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா நீங்கள் நின்றுட்டு நடந்துட்டல. காலையில் நல்லா டிஃபன் சாப்பிட சொல்கிறது ஏன்? தூங்கவா போகிறீங்க? இல்லை, நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, நடக்கிறீங்க, ஜீரணமாயிரும். அந்த அந்த எனர்ஜி உங்களுக்கு தேவை. நைட் அந்த எனர்ஜி உங்களுக்கு தேவையில்லை. அண்ட் செகண்ட்லி, லிவர்லாம் நல்லா ஃபங்க்ஷன் பண்ணுறது வந்து நைட்டில் தான். அது கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். அதோட கழிவுகளெல்லாம் நீங்கள் வந்து ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் கேட்டிங்கன்னா நல்லா சொல்லுவார். அது வந்து இந்த நைட்டு தான் அது நல்லா வேலை செய்யும். ஸோ பாதி நேரம் இந்த ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க. லிவர் மேலே ஃபேட் படிஞ்சு அது ஒழுங்காக வேலை செய்யாமல் போகிறதே இந்த ஓவர் நைட் சாப்பிட்டு நம்ம எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் தான். ஸோ சீக்கிரம் சாப்பிட்டுட்டிங்கன்னா நல்லா ஜீரணிக்கும், மேலே எருக்களிக்காது, வெயிட்டு போடாது, இந்த தொப்பை விழாது. அதெல்லாம் நீங்கள் இந்த லேட் நைட் ஃபுட்டு ஹேபிட்னால தான்.
இப்போ நைட்டு சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நடக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல ஹேபிட்.
நல்ல ஹேபிட், அது இல்லைன்னு சொல்லலை. பட் அதுக்குன்னு பத்து மணிக்கு சாப்பிட்டு பதினோரு மணி வரைக்கும் நான் நடந்தேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் படுக்கிறது நல்ல habit. Best exercise is always done in the mornings, not in the night.
இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கேயாவது இந்த மசில் பெயின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஜெலுசில் எடுத்து குடிச்சிருவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் நம்ம பார்க்க முடியுது. ஜெலுசில் வந்து எப்போ குடிக்கணும்?
உங்களுக்கு ஏப்பம் வருது, அசிடிட்டியாக இருக்குன்னா குடிங்க. இந்த வலி கேஸ் வலி தான்னு உங்களுக்கு தெரியாது. சப்போஸ் ஏப்பம் வந்து அப்படியே கொஞ்சம் வலிக்கும், ஏப்பம் வரும்போதே உங்களுக்கு இந்த பெயின்லாம் இருக்கும். அப்போனா நீங்கள் சாப்பிட்ட பிறகு அது ஜீர்ணிக்கிறதுக்காக குடிங்க, அவ்வளோதான். ஆன்டாசிட்ன்றது சொல்கிறது. ஜெலுசிலாக இருக்கட்டும், டைஜினாக இருக்கட்டும், ஏன்னா சுக்ராஃபிலாக இருக்கட்டும், எது வேணாலும் குடிங்க. ஸோ அந்த ஏப்பம் அசிடிட்டி மட்டும்தான். வலி வந்து இங்கே சில அழுத்து அழுத்துனா ஏப்பம் விடுவாங்க, அது வந்து it's not, அது கேஸ் தான். உங்களுக்கு இது இந்த வலி வந்து மஸ்குலர் பெயின், அது டோட்டலாக வேறு. அதுக்காக நீங்கள் ஜெலுசில் குடிக்கக்கூடாது.
Thank you doctor.
Thank you, நன்றி.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.